அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய நாங்கள் ஐந்தாவது பாடலை அமலனாதிபிரான் பதிகத்திலே படிக்க இருக்கின்றோம். முதல் நான்கு பாடல்களிலும் நாங்கள் பார்த்த நாங்கள் திருமாலினுடைய கண்கள், திருமாலினுடைய பாதங்கள் எனது கண்ணுக்குள்ளே இருப்பதை போல இருக்கின்றன. இரண்டாவது பாடலிலே பார்த்த நாங்கள் அறையிலே உள்ள சிவந்த ஆடையின் மீது என்னுடைய மனமானது செல்கின்றது என்று பார்த்த நாங்கள். அதே மாதிரி மூன்றாவது பாடலில் நாங்கள் பார்த்த நாங்கள் அவருடைய தொப்புளின் மீது தன்னுடைய மனம் செல்கிறதாக சொல்கிறார். அடுத்ததாக இந்த வயிற்றுக்கு மேலே இருக்கின்ற அரைநான் கயிறின் மீது தன்னுடைய உள்ளம் உலாவுவதாக சொன்னார். ஐந்தாவது பாடலிலே திருமாலினுடைய மார்பிலே தன்னுடைய மனதை பறிகொடுக்கின்றார். பாரமாய பழவினை பற்று அறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான். வைத்தது அன்றி என்னுள் புகுந்தான். கோரமாதவம் செய்தனன்கொல் அறியேன். அரங்கத்து அம்மான் திரு ஆரமார்வதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. இந்த பாடலை உடைய அரும்பதங்களை தேவையானவற்றை மட்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். பாரமாய பாரம் ஆகிய பழவினை பழைய வினைகள். பழைய வினைகளில எது நீக்கப்பட வேண்டியதென்றால் தீய வினைகள். அப்ப பாரமாகிய பல பழைய வினை தீவினைகளின் பற்று அறுத்து தொடர்வினை அறுத்து. பற்று என்றால் பல பொருள்கள் இருக்கின்றன. திருக்குறளிலே பற்றுக பற்றற்றான் பற்றை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு என்று வள்ளுவர் சொல்கிறார். ஏழு சீர்களிலே ஐந்து சீராக பற்று என்ற சொல்லை கையாள்கிறார். அப்ப பற்று என்றால் பல தொடர் தொடர்பு என்றெடுக்கலாம், பாசம் என்றெடுக்கலாம். என அப்ப இங்கே பாரம் பொருந்திய பழைய தீவினை ஆகிய என பற்றறுத்து அந்த தொடர்பினை நீக்கி என்னை தன் வாரமாக்கி வைத்தான். வாரம் என்றால் நாங்கள் வாரப்பாடு என்று சொல்லுவோம். அவையில அவைக்கு நல்ல வாரப்பாடு. வாரம் என்றால் அன்பு. அப்ப என்னை தன் வாரமாக்கி வைத்தான் என்றால் என்னை தன்னுடைய அன்புக்குரியவன் ஆக்கினான்.
வைத்ததன்றி அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல் என்னுள் புகுந்தான், எனக்குள்ளே புகுந்து கொண்டான், எனக்குள்ளே புகுந்து கொண்டான். கோரமாதவம் செய்தனன்கொல் அறியேன். கொல்லண்டா என்னண்டா ஒரு இடைச்சொல் பிள்ளைகள். அந்த இடைச்சொல் என்ன பொருளிலே வரும் என்றால் ஐயப் பொருளிலே வரும். வள்ளுவர் சொல்வார், அணங்கு கொல் ஆள்மயில் கொல் என்று சொல்வார். ஒரு பெண்ணினுடைய அழகை பார்த்து விட்டு வள்ளுவர் சொல்கிறார், அணங்கென்றால் தேவதை, அணங்கு கொல் இவள் தேவதையோ, ஆள் மயில் கொல் இவள் மயிலோ என்று சொல்கிறார். அப்ப இங்கே ஒரு சந்தேக பொருளிலே கொல் வருகிறது. கொல் என்பது வினை அல்ல, இடைச்சொல். கோரமாதவம் செய்தனன் கொல். கோர என்பது இங்க பெரிய என்ற அர்த்தத்தில் வருது. இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். அப்ப மா என்றாலும் பெரிய. அப்ப ஏன் கோர மாதவம் என்று சொன்னார்கள்? இதற்காக நான் அந்த என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். அரங்கத்து அம்மான். அரங்கம் என்றால் திருவரங்கம். திருவரங்கத்திலே இருக்கின்ற அம்மான் பெருமானின் திரு சிறப்பு பொருந்திய ஆரம் என்றால் மாலை. அப்ப நாங்கள் இந்த ஆரம் என்பது மாலை என்று எங்கே அறிந்திருக்கலாம் என்றால் புகழ் ஆரம் என்று சொல்கிறோம். அவருக்கு புகழாரம் சூட்டினார்கள். அங்கே ஆரம் என்றால் மாலை. அப்ப புகழ் மாலை சூட்டினார்கள் என்று பொருள். அப்ப ஆரம் என்றால் மாலை. அப்ப ஆர மார்பது அன்றோ, பிரிச்ச அன்றோ, ஆர மார்பது அன்றோ என்றா மாலையினை அணிந்த மார்பு அல்லவா அடியேனை, அடியேனை என்றால் அடியவனாகிய என்னை ஆட்கொண்டதே. ஆட்கொள்ளுதல் என்றால் அடிமைப்படுத்துதல். மாலை பொருந்திய மார்பு அல்லவா அடியேனை, அடியவனாகிய என்னை ஆட்கொண்டதே, அடிமைப்படுத்தி விட்டது. அப்ப நாங்கள் முதலாவது பிள்ளைகளே, இந்த பாடல்ல நான் சொன்ன அரும்பதங்களை நீங்க விளங்கி கொண்டீங்களான்னு நாங்கள் பார்ப்போம். இப்ப பாரமாய பாரமாய என்றால் என்ன பொருள் என்றால் பாரம் பொருந்திய, பாரம் பொருந்திய. பாரமாய என்றால் என்ன பொருள் பிள்ளைகள்? பாரம் பொருந்திய. பழவினை என்றால் பழைய தீவினைகளின், பற்று அறுத்து என்றால் தொடர்பினை நீக்கி. அப்ப பாரமாய, அப்ப பாரமாய என்றதுக்கு சொல்லுவோம் பாரம் பொருந்திய, பாரம் பொருந்திய. பாரமாயண்டா பாரம் பொருந்திய. பழவினை என்றால் பழைய தீவினை, பழைய தீவினைகளின், பற்று என்றா தொடர்பு, தொடர்பினை, அறுத்து என்றா நீக்கி. அப்ப முதலாவது வரிக்கு பாருங்க, பாரமாய பழவினை பற்றறுத்து என்றா பாரம் ஆகிய, பாரம் பொருந்திய, பழ பழைய, வினை தீவினைகளின், பற்று தொடர்பினை, அறுத்து நீக்கி. அப்ப என்ன பொருள்? பாரம் பொருந்திய பழைய தீவினைகளின் தொடர்பினை நீக்கி என்னை தன் வாரமாக்கி வைத்தான். என்னை, என்னை அப்படியே வரும், என்னை தன் தன்னுடைய, பாரம் என்றால் அன்பு, அன்பிற்குரியவனாக, அன்பிற்குரியவனாக ஆக்கி வைத்தான். வைத்தது அன்றி, வைத்தது அன்றி என்றால் வைத்தது அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல், அவ்வாறு அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல் என்னுள் புகுந்தான் என்றா என்ன? எனக்குள்ளே புகுந்தான், புகுந்து கொண்டான். கோர மாதவம் செய்தனன்கொள். இது எப்படி இணைக்கலாம்? இதற்கு இதற்கு கோர மாதவம் என்ன? கோர மாதவம் என்றால் இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ, இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ.
அப்ப இதற்கு கோரமாதவம் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறியேன். என்ன அறியேன் என்றது அடுத்த கொல் என்பது சந்தேக பொருள வருது. அப்ப கொல் என்றதோட நிப்பாட்டலாம். அறியேன், அறியேன் என்றா என்ன பொருள்? அறிய மாட்டேன். அறியேன் என்றா என்ன பொருள்? அறிய மாட்டேன். அறியேன் என்றா அறிய மாட்டேன். அரங்கத்து அம்மான், அரங்கத்து அம்மான் என்றா என்ன? திருவரங்க பெருமானி, திருவரங்க பெருமானி. திரு என்றா சிறப்பு பொருந்திய, திரு என்றா சிறப்பு பொருந்திய. ஆர மாலையினை அணிந்த, மார்பு மார்பானது. அடியேனை அடியவனாகிய என்னை, அடியவனாகிய என்னை ஆட்கொண்டது அடிமைப்படுத்தி விட்டது. சரியோ? இப்ப பிள்ளைகள் பாருங்க, இப்ப நான் எழுதின பொருளை கவனிப்பம். பாரமாய பழவினை பற்றறுத்து ரெண்டா என்ன பிள்ளைகள் பொருள்? ஒரு ஆள் சொல்லுங்க. பாரமாய பழவினை பற்றறுத்து ரெண்டா என்ன பொருள்?
பாரம் பொருந்திய
பாரம் பொருந்திய
பழைய தீவினைகளின் தொடர்பினை நீக்கி
தொடர்பு
நீக்கி.
என்னை தன் வாரமாக்கி வைத்தான். என்னை தன் வாரமாக்கி வைத்தான் என்றா என்ன பொருள்? வாரம் என்றா என்ன பிள்ளைகள் பொருள்?
அன்பு.
அன்பு. ஊர்ல என்னன்னு சொல்றாங்க? வாரப்பாடு என்று சொல்றாங்க. அப்ப என்னை தன் வாரமாக்கி வைத்தான் என்றால் என்ன? என்னை தன்னுடைய அன்பிற்குரியவனாக ஆக்கி வைத்தான். என்ன? அவ வேறமெண்டா இந்த வேறமெண்டு எடுக்கிற இல்ல, என்னை அவன் வேரமாக்கினான், என்னை அவன் மாதமாக்கினான் என்று பொருள் கொள்றேன். என்னை தன் வாரமாக்கி வைத்தான் என்றால் என்னை தன் உடைய அன்புக்குரியவனாக ஆக்கி வைத்தான். வைத்தது அன்றி, வைத்தது அன்றி என்றா என்ன பொருள் என்றால், அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல், அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல் என்னுள் புகுந்தான். என்னுள் புகுந்தான் என்றா என்ன பொருள்? எனக்குள்ளே புகுந்து கொண்டான். கோரமாதவம் செய்தனன் கொல் அறியேன் என்றா என்ன பொருள்? இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். மாணிக்க வாசகர் இறைவனாலே ஆட்கொள்ளப்பட்ட பொழுதும் இப்படியான பாடல்களைத்தான் பாடினார். தெரியும். அப்ப இங்கேயும் அமலனாதிபிரான் பதிகத்திலையும் இந்த பாசுரங்களையும் திருப்பாணாழ்வார் என்ன சொல்றார்? இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன் என்று சொல்றார். அரங்கத்து அம்மான், அம்மானிட பெருமான், திருவரங்க பெருமானின் திரு சிறப்பு பொருந்திய ஆர மார்பு அதன்றோ என்றா மாலையினை அணிந்த மார்பு அல்லவா, அடியேனை அடியவனாகிய என்னை ஆட்கொண்டதே அடிமைப்படுத்தி விட்டது. எங்க பிள்ளைகள் ஹைலைட் பண்ணியிருக்கிற ஒரு ஆள் வாசிங்கோ, குயிக்கண்டு வாசிங்கோ. ஹலோ,
பாரம் பொருந்திய பழைய தீவினைகளின் தொடர்பினை நீக்கி என்னைத் தன்னுடைய அன்பிற்குரியவனாக ஆக்கி வைத்தான். அவ்வாறு செய்தது மட்டும் அல்லாமல் எனக்குள்ளே புகுந்து கொண்டான். இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். திருவரங்கப் பெருமானின் சிறப்புப் பொருந்திய மாலையினை அணிந்த மார்பானது அடி அடியவனாகிய என்னை அடிமைப்படுத்தி விட்டது.
ஓகே, கடிகாரு கவனிங்க பிள்ளைகள். இப்ப நாங்கள் இந்த பாட்டினுடைய இதுக்கு வருவோம். பாரமாய பாரம் பொருந்திய பல பழைய வினை தீவினைகளின் பற்று தொடர்பினை அறுத்து நீக்கி என்னை என்னை தன் தன்னுடைய பாரம் ஆக்கி வைத்தான், அன்புக்குரியவன் ஆக்கினான். வைத்ததன்றி அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல் என்னுள் புகுந்தான், எனக்குள்ளே புகுந்து கொண்டான்.
கோரமாதவம் செய்தனன்கொல் அறியேன். இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். திருவரங்கப் பெருமானின் திரு சிறப்பு பொருந்திய ஆரமார்பதன்றோ மாலையினை அணிந்த மார்பல்லவா அடியேனை அடியவனாகிய என்னை ஆட்கொண்டதே அடிமைப்படுத்தி விட்டது. ஆட்கொண்டதே அடிமைப்படுத்தி விட்டது. அவையில் உள்ள அரும்பதங்கள் என்னென்று மீள ஞாபகப்படுத்துறேன். பல பழைய, வினை தீவினை, பற்று தொடர்பு, அறுத்து நீக்கி, வாரம் அன்பு, ஆஹ் மா பெரிய, கோர என்றாலும் பெரிய என்ற அர்த்தத்திலான் வருது. கொல் என்றால் இடைச்சொல், ஐயப்பொருளிலே வருகிறது. திரு என்றால் சிறப்பு, ஆரம் என்றால் மாலை, ஆட்கொள்ளுதல் என்றால் அடிமைப்படுத்துதல். சரியா? அப்ப இந்த பாடலினுடைய இது இப்படி இருக்கத்தக்கதாக ஒரு பையன் ஒரு ஆள் பொருள் சொல்லுங்க.
என்ன?
ஹலோ, படியங்களூர் லைன்ல இல்லையா?
பாரம் பொருந்திய பழைய தீவினைகளை தொடர்பினை நீக்கி. ஹலோ.
சொல்லுங்க.
பாரம் பொருந்திய பழைய தீவினைகளின் தொடர்பினை நீக்கி
உம்
தொடர்பினை நீக்கி எ- என்னை தன்னுள் அன் தன்னுள் ம்,
என்னை தன்னுடைய அன்புக்குரியவன் ஆக்கினான்.
தன்னுடைய அன்பு அன்புக்குரியவனாய் அன்புக்குரியவனாக்கினான். அது மட்டுமன்றி எ, தன்னுள் என்னை தன்னுள் புகுந் என்னுள் புகு புகுந்துள்ளான்.
உம்
இதற்கு நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ தெரியாது தெரியவில்லை. திருவரங்கத்திலே வீற்றிருக்கின்ற சிறப்பு பொருந்திய ஆஹ், ஆஹ், சிறப்பு பொருந்திய மாலையை அணிந்த திருமார்புடைய திருமார்பை பார்த்து நான் அடி அ- அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு விட்டேன்.
சரி, ஓகே. ஏன் பவன் தடுமாறுறீங்க?
சார் மழை சார்.
ஆ,
விளங்குது இல்லை சார், மழையா இருக்கு.
ஓகே. பாரம் பொருந்திய பழைய தீவினைகளின் பற்றுக்களை நீக்கி என்னை தன் அன்புக்குரியவனாக்கினான். வைத்தது மட்டுமல்லாமல் எனக்குள்ளே புகுந்து கொண்டான். இதற்காக நான் என்ன பெரிய தவம் செய்தேனோ அறிய மாட்டேன். திருவரங்கப் பெருமானின் சிறப்பு பொருந்திய ஏன்னா மாலையினை அணிந்த மார்பல்லவா அடியவனாகிய என்னை அடிமைப்படுத்தி விட்டது, அடியவனாகிய என்னை அடிமைப்படுத்தி விட்டது.